Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தை மாதமானது ஜனவரி 14ஆம் தேதி அன்று பிறக்க போகுது. இந்த தை மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பழமொழிக்கு ஏற்ப ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் அவங்க வாழ்க்கையில எப்படியெல்லாம் வழி பிறக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தை மாதம் முழுவதுமே ரிஷப ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, இதனால உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ரிஷப ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த தை மாதம் உங்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்கள், பலவிதமான திருப்பங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதனால இந்த வீடியோவை முழுமையா பார்த்து பயனடைங்க. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த தை மாதம் முழுவதுமே ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே ரிஷப ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில எதிர்காலத்துல என்னென்னலாம் நடக்கும், என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு அடிக்கடி சிந்திக்கக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இந்த தை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இதனால ரிஷப ராசி நேயர்களுக்கு பணம் பல வழிகளிலும் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தை ஒன்னிலிருந்து ரிஷப ராசி நேயர்களுக்கு பண ரீதியான கஷ்டங்களே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். பணம் இந்த நேரத்தை உங்க வாழ்க்கைக்கு அள்ளி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனால ரிஷப ராசி நேயர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி, மிகுந்த சந்தோஷம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். அதே போல உங்களுக்கு பக்க பலமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் கேட்ட உதவிகளை தகுந்த நேரத்தில் உங்களுக்கு செய்து கொடுப்பார்கள். உங்களுடைய தொழில் உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகளும் வருமான அதிகரிப்பும் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். 10இல் சஞ்சரிக்கும் சனியின் ஆதிக்கத்தால் முத்தான தொழில்கள் உங்களுக்கு கிடைக்கலாங்க. அதாவது இதனால உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த தை பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு வழி பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம்.
இந்த காலகட்டத்தில் நீங்க ஏதாவது முயற்சி செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் இதனால கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு உங்களுக்கு ஆசைகள், இந்த மாதிரி ஆசைகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு 8, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். இவர் இந்த தை மாத தொடக்கத்தில் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சென்றிருக்கிறார். லாபாதிபதி குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது இந்த நேரத்தில் உங்களுக்கு லாபம் ஒரு புறம் வந்து கொண்டே இருக்கலாம், மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா விரயமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. என்னதான் ரிஷப ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பண ரீதியான கஷ்டங்கள் இல்லாமல் இருந்தாலும் உங்களுடைய வரவுக்கேற்ற செலவு கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதனால பணத்தை செலவு செய்யும் போது நிதானமாக செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. ஆடம்பரமா செலவு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். உங்க வாழ்க்கைக்கு தகுந்தாற்போல் தேவையற்ற செலவுகளை நீங்க செய்து கொண்டு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா வாழலாம். இதனால உங்களுக்கு எந்த செலவு ஏற்பட்டாலும் எந்த மன ரீதியான கஷ்டங்கள் கண்டிப்பா இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பண பற்றாக்குறை ஏற்படாததுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. பண ரீதியான கஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா ரிஷப ராசினியர்களுக்கு இருக்கவே போறதில்லை அப்படின்னு சொல்லலாம். தேவைக்கேற்ப பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலமா இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கலாம். விரயங்கள் வீண் விரயங்களாக மாறாமல் இருக்க நீங்களே சுப விரயங்களை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி சுப செலவுகளா உங்களுடைய பணத்தை நீங்க செலவு செய்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு விரய செலவுகள் குறையலாம். ஸோ இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்க வாழ்றது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது, திருமண வயதடைந்த பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு சீர்வரிசை பொருட்களை வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி சுப செலவுகள் ரிஷப ராசினியர்கள் கண்டிப்பா செய்யலாம். ஜனவரி 19ஆம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்களுடைய ராசி நாதனாகவும் 6க்கு அதிபதியாகவும் இருப்பவர் சுக்கிர பகவான். இவர் அஷ்டம ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான நேரமா கண்டிப்பா இருக்கலாம். எண்ணற்ற நற்பலன்கள் இல்லம் தேடி வரப்படுகின்ற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. தொழிலில் அடுக்கடுக்காக ஒப்பந்தங்கள் வந்து ஆச்சரியப்பட வைக்கலாம். என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்று பெரும் தொகை கைகளில் உங்களுக்கு புரளலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களுடைய கருத்துக்களை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது.
அதே போல ஜனவரி 27ஆம் தேதி மகர ராசிக்கு புதன் வருகிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். தன அதிபதியான புதன் 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் பொருளாதார நிலை உங்களுக்கு திருப்தி தரலாங்க. பழைய பாக்கிகள் இந்த காலகட்டத்தில் வசூலாகலாம். பஞ்சம அதிபதியான புதன் விளங்குவதால் பிள்ளைகள் நலனில் அதிக அக்கறை காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லலாங்க. ரிஷபராசியில வேலை கிடைக்காதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலைகள் கிடைக்கலாம். அதே போல மாலை சூடும் வாய்ப்பு அமையாதவர்களுக்கு மாலை சூடக்கூடிய நேரம் கிடைக்கலாம். ரிஷப ராசி நேயர்களில் இதுவரை திருமணம் தடை உங்க வாழ்க்கையில இருந்திருந்தா இந்த தை மாதம் அனைத்து தடைகளும் நீங்கி உங்களுக்கு நன்மை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய முயற்சி செய்திருந்தீங்கன்னா இந்த முயற்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைகூடி வரலாங்க. பிப்ரவரி 4ஆம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். மகரம் அவருக்கு உச்ச வீடாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் உச்சம் பெறுவது இந்த நேரம் கூடுதல் விரயங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல பயணங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால தொலைதூர பயணம் இருந்தால் கண்டிப்பா ரிஷப ராசினியர்கள் அதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஏதாவது தொலைதூர பயணம் சென்றே ஆகணும் அப்படின்னு ஏதாவது கட்டாயம் இருந்தால் நீங்கள் நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு இருக்கலாம். ஸோ முற்றிலும் நீங்கள் பயணத்தை தருவது உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கலாம். அதே போல உறவினர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். இடமாற்றங்கள் உங்களுக்கு இனிமை தரும் வகையில் இருக்க போது. கட்டிய வீட்டை வாடகைக்கு விட முடியவில்லையே என்று கவலைப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு இப்பொழுது அதற்கான முயற்சி உங்களுக்கு கைக்கூடி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்களுக்கு பொறுப்புகளில் சில மாற்றங்கள் இந்த நேரத்தில் ஏற்படலாம். பொது வாழ்வில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்களுக்கு செல்வாக்கு கண்டிப்பா உயரலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்களுக்கு மேல் அதிகாரிகள் உங்களுடைய கருத்துக்களை ஏற்று செயல்படக்கூடிய ஒரு நேரமா இது உங்களுக்கு இருக்கலாம். அதே போல கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை வந்து சேரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. எப்படிப்பட்ட வாய்ப்புகள் வந்தாலும் அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். பெண்கள் கணவரின் அன்பிற்கு பாத்திரமாக கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கலாம்.
ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த தை 1லிருந்து எப்படிப்பட்ட பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல ரிஷபராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் 17, 18, 23. பிப்ரவரி மாதத்தில் 9 மற்றும் 10. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிரவுன் நிறம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த தை 1லிருந்து எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் ரிஷபராசி நேயர்கள் நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.